இங்க இருந்து மூணு மணிக்கெல்லாம் புள்ளிட்டு போயிட்டாங்க வெண்ணமலை பஸ் ஸ்டாப்ல தான் ஏறிக்கிட்டோம் வண்டியில ஏணுங்கிற வசதியெல்லாம் எங்களுக்கு வண்டி கொடுத்து தான் கூட்டிட்டு போனாங்க அங்கே போனோன்னா காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் சாரை பார்க்கணும்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தான் எட்டரை மணில இருந்து உட்காந்துருந்தோம் அவரை பார்க்கறதுக்கு ஒவ்வொரு குடும்பமாக பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு நாங்கள் பார்க்கும்போது போது கரெக்டா பதினொன்றரை மணி இருக்கும் பதினொன்றிலிருந்து பன்னெண்டரை மணி ஒன்று பார்த்தோம் நாங்க பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ளார போனோடனே என்னை மன்னிச்சுக்கங்கன்னு தான் சொன்னாரு கேட்டு சொல்ல உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட நாங்கள் போய் அவரை அடுத்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது அந்த அளவுக்கு அவர் தான் இருந்தார் எங்களை வந்து உட்காருங்க என்னை மன்னிச்சுக்கங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தான் கேட்டாரு கேட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் எங்களை ஏற்றுக்கோங்க உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ செஞ்சு தரனாங்க உங்கள் குடும்ப பையனா நாங்கள் பார்த்துக்கோங்க என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கங்கன்னு சொன்னார் அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஏதாவது நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல என் பிள்ளைகள்லாம் பார்க்கணும்னு நினச்சதுனால தான் கூட்டிகிட்டு அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டோம் ஏன்னா பொண்ணுங்க குழந்தைங்களா கூட்டிகிட்டு வரணுன்னு சொன்னாங்க எடுத்த வார்த்தைக்கு அந்த மன்னிப்பு கேட்டுட்டோம் நாங்கள் எங்கள்ட்ட ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் பேசினாங்க நாங்களா தான் வெயிட்டிங் பண்றாங்க சார் நாங்கள் தான் வெளியே வந்தோம் அவருக்கெல்லாம் போகும் சொல்றதுக்கு மனசு வரல ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்த்துட்டு அவர் ஆறு மணிக்கெல்லாம் மண்டபத்தை விட்டு வெளியே வரணும் அடுத்த மண்டபம் புக்கிங் ஆயிருக்கு நாங்களா தான் வெளியே வந்துட்டோம் யாரும் சொல்லவெல்லாம் இல்லை வெளியே போங்கன்னு சொல்லவும் இல்லை நாங்கள் எட்டு பேர் போனோம் எட்டு பேர்த்து காலையில் உளுந்து பண்ணிப்பு கேட்டார் கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார் நாங்கள் கூட தெம்பா இருக்கோம் அவர் ரொம்ப இலைச்சு போய்தான் இருக்கா சாப்பிட்டாரா சாப்பிடலாம் அது தெரியாது பாவம் ஆமாங்க யார் காலங்கம்மா அவங்க காலையில் தான் அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்துக்கும் அள்ளி இருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார் நம்ம எப்படி அழுதுமோ அந்த நேச்சரில் தான் அழுதார் அவர் இவ்வளோ செலவு பண்ணணும் அவசியம் இல்லை இது அவர் சொந்த உழைப்பில் வந்த காசு மற்றவங்க காசெல்லாம் கிடையாது இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்மக்கிட்ட கிட்ட கிடையாது ஆனால் இவ்வளோ ரிகொஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னா மனிதாபிமானத்தில் தான் கேட்குறாங்க இல்லை காலை மாதிரி தோணு நம்ம பிள்ளை விழுந்தா எப்படி மலைப்பெய்ய எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்துதுங்க இப்போ நாங்கள் செஞ்சது தானே தப்பு நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனது தானே தப்பு யாரை சொல்லியும் இது இல்லை ஆனால் வந்து இவங்க கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனது தான் தப்புன்னு நான் சொல்லுவேன் ரெண்டாவது பரிசோதனை வந்து சீக்கிரமாக பண்ணுங்க தான் தப்புன்னு சொல்லுவேன் என் பேத்தி பெரிய பேத்தி உயிரோட இருக்கும்போதான் என் பையன் கொண்டு போயிருக்கான் என் மருமலையும் சின்ன பேத்தையும் பார்க்காம அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை ஜிஹெச்சில் இன்னமும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் இன்னும் பண்ணாம தான் இருக்காங்க ஹாஸ்பிட்டலில் என்ன ட்ரீட்மெண்ட் இப்போ எடுக்கிறாங்க மெடிக்கல் காலேஜ் வராததுக்கு முன்னாடி இப்படி ட்ரீட்மெண்ட் இப்போ கிடையாது ஒவ்வொருத்தரையும் வெயிட்டிங் தான் மண்ண வைக்கிறாங்க சொன்னாங்க சொன்னாங்க சொன்னோம் அவங்க பார்க்கலான்னு தான் சொன்னார் வேறே ஒன்றும் பண்ண முடியாது இல்லை அவரால் அரேன் சொல்லியிருக்காரு அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா பாருங்கள் பிரசாத்த நிப்பாட்டிட்டாரு மறுபடியும் அந்த பிரசத்தை பற்றி அதை பற்றி நாங்கள் கேட்கவும் இல்லை அவர் சொல்லவும் இல்லை பேர் என் பேர் வேணுங்க ஹேமலதோட மாமியா ஓகே ரெண்டு பேத்திங்க சரி ஆனந்தோதி அம்மா சரி